வணக்கம், என் பேர் அனிகா.
ம்
நான் ஈரோடு மாநகராட்சி அறநிலைப்பள்ளி SKC road Erode.
ம்
அந்த பள்ளியில் UKG படிக்கிறேன். இப்போ நாம 1 2 3 மாத்தணும் இல்லையா?
ம்
அது எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னு பார்க்கலாம்.
ஓகே,
ஒன்று
நல்லா விரல காட்டுங்க.
நமக்கு தலை ஒன்று, மூக்கு ஒன்று, வாய் ஒன்று.
Very good.
இரண்டு நமக்கு கண்கள் இரண்டு. மூன்று
முக்கணிகள்.
முக்கணிகள் மூன்று.
ம்
நான்கு
முக்கணிகள் என்னென்ன?
முக்கணிகள் வந்து
மா.
மா, பழப்பழம், வாழைப்பழம்.
Very good.
நாலு முக்கணிகள் நான்கு திசைகள் நான்கு.
ஆ ஆ திசைகள் 4. Very good.
திசைகள் நான்கு.
ஆ ஆ திசைகள் 4 என்னென்ன?
ஐந்து கிழக்கு, மேற்கு,
Very good. மேற்கு. Very good. தெற்கு.
தெற்கு,
Very good.
வடக்கு.
Very good. Super. ஆ
ஐந்து நமக்கு கைகள் ஐந்து.
ஆ ஆ ஆ உங்களுக்கு 5 கை இருக்கா? ஆ அது என்னது? அதுக்கு பேர் விரல்கள்.
ஐந்து விரல்கள் ஐந்து.
நமக்கு ஒரு கையில்.
நமக்கு ஒரு கையில் விரல்கள் ஐந்து.
ஆ Very good.
ஆறு
ம் 6 என்ன?
ஆறு
உங்களுக்கு கடவுள் முருகன் தெரியுமா? ஆ அவருக்கு எத்தனை வீடு இருக்கு?
ஆறு
அறுபடை வீடுகள்.
அறுபடை வீடுகள் ஆறு.
Very good. ஆ
ஏழு வளமில்லில் கலங்கள் ஏழு.
ஆ ஆ Very good.
எட்டு
ஆ உங்கள் ஸ்கூலில் எத்தனாவது வரைக்கும் இருக்குது?
எட்டு
உங்கள் ஸ்கூல் பேர் என்ன?
ஈரோடு மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி.
ம் ஓகே. நடுநிலை பள்ளின்னு இருந்துச்சுன்னா ஆ அதனால் எத்தனாவது வரைக்கும் இருக்கும்?
நடுநிலைப்பள்ளி. அதனால எட்டாம்பது
8வது வரைக்கும் இருக்கும். Very good girl.
எட்டாம்பது எட்டாம்பது வகுப்பு.
8ஆம் வகுப்பு. ம் ஆ very good.
எட்டு. ஒன்பது
ஆ
தவக்கடிகள் நவகரங்கங்கள்.
நவகிரகங்கள். ஆ எத்தனை?
நவகரங்கங்கள் 9 9.
ஆ ஆ very good. அது எங்கே இருக்கும்? கோயிலுக்கு போனோம்னா நவகிரகங்கள் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. போய் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள் இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதில் ஒன்றுக்கு ஒன்று என்ன ஒன்றாது, ஒருத்தரோட முகத்தை இன்னொருத்தவங்க பார்க்க மாட்டாங்க. அந்த 9 பேருமே ஒருத்தரோட முகத்தை இன்னொருத்தவங்க பார்க்க மாட்டாங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க கவுண்ட் பண்ணி பார்த்தா எத்தனை பேர் இருப்பாங்க? 9 பேர் இருப்பாங்க.
1 1 2 3 4 5 6, 7, 8, 9.
அவங்களுக்கு பேர் நவகிரகங்கள். ஓகேவா? அடுத்து.
10.
ஆ.
நமக்கு கை 2.
ஆ.
10.
இரண்டு கையில் உள்ள
இந்த கைகள் உள்ள
ஆ.
கை விரல்கள் 5.
ஆ. விரல் ஆ.
விரல்கள் 10.
எத்தனை கையில்?
10.
ஒரு கையில் இருந்துச்சுன்னா?
ஒரு கையில் இருந்துச்சுன்னா 5, இன்னொரு கையில் இருந்துச்சுன்னா 10.
ஆ. Thank you.
Thank you. நன்றி. Thank you.